இந்த கூட்டத்தில் பேசுவது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். இன்னும் பாரதிய ஜனதா கட்சியோடு இவர்கள் மறைமுக உறவு வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிவிட்டேன். மேடையில் இருக்கின்ற முன்னணி தலைவர்களும் தெளிவுபடுத்தி விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டது. 25/9/2023 அன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கட்சி அலுவலகத்திலே மாவட்ட செயலாளர் கூட்டம், தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம் கூட்டப்பட்டு அந்த கூட்டத்திலே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நாங்கள் அறிவித்தோம், பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இல்லை. இது எப்போ 25/9/2023 தலைமை கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட செய்தி. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலமாக வேண்டுமென்றே திட்டமிட்டு பத்திரிகையிலேயோ ஊடகத்திலேயோ எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு தவறான செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கின்றோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இல்லை, இல்லை, இல்லை. இனி எந்த இடத்துலையும் இந்த கேள்வி கேட்காதீங்க. ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இனி இது தொடர்பான எந்த கேள்வியும் எழுப்ப வேண்டாம் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கவில்லை என்று சொல்கிறார். எந்த நேரத்தில் அமைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் சரியான நேரத்திலே அமைப்போம். திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை என்று சொல்கிறீர்கள், எங்கே முடிந்தது? இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இழுபறியாக அந்த கூட்டணியில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு 10 நாட்களாக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்காவது முடிவுக்கு வந்திருக்குதா? ஏற்கனவே இருக்கின்ற திமுக கூட்டணியில் ஏற்கனவே அங்கம் வகிக்கின்ற கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியை கொடுக்க மறுக்கின்ற கட்சி தான் திமுக கட்சி. அதுல அந்த கூட்டணியில் எத்தனை கட்சி இருக்குமோ இல்லையோ என்பது இன்னொரு 10 நாள்ல தெரிஞ்சிடும். திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பித்தான் இருக்குது, மக்களை நம்பி இல்லை. திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பிட்டு தான் இருக்குது, மக்களை நம்பி இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களை நம்பிக்கொண்டு இருக்கின்றது. மக்கள் தான் எஜமானர்கள், மக்களுடைய முடிவுதான் இறுதியானது, மக்கள் தான் வாக்களிக்கிறார்கள். வாக்களிக்கின்ற மக்களைத்தான் நாங்கள் எஜமானர்களாக நாங்கள் எண்ணுகிறோம். அந்த வாக்களிக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதற்காகத்தான் அண்ணா திமுக.
இன்றைய தினம் பல ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் சரி அறிவித்தது இதயம் புரட்சி தலைவி அம்மாவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே தான் நிறைய திட்டங்களை இந்த மாவட்டத்துக்கு நிறைவேற்றி தந்திருக்கின்றோம். வேறு எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் ஏற்றம் பெறுவதற்கு பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சரியான நிர்வாக திறனுள்ள அரசாங்கம் இருந்த காரணத்தினாலே அந்த கொரோனா வைரஸ் தொற்று இருந்த காலகட்டத்திலும் விலைவாசி உயராமல் மக்களை பாதுகாத்த ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இன்றைய தினம் என்ன, 40% விலைவாசி உயர்ந்து விட்டது. 40% விலைவாசி உயர்ந்து விட்டது. கடுமையான மக்கள் பாதிக்கிறார்கள். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கிராமத்திலே வாழ்கின்றது நகரம் வரை இன்றைக்கு ஏழை மக்கள் இந்த விலைவாசியால் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். மத்திய மாநில அரசுகள் கவனம் செலுத்தவில்லை. மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் இதற்கு முடிவு கட்ட முடியும். எப்பொழுதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழகத்திலே ஆட்சி புரிகிறதோ அப்பொழுதெல்லாம் மக்களை பாதுகாக்க முடியும், ஏழைகளை பாதுகாக்க முடியும். ஏழைகளுக்காக திட்டங்களை கொண்டு வந்து அந்த ஏழைகள் வாழ்விலே மகிழ்ச்சியை உண்டாக்கின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கமாக விளங்கிக் கொண்டிருக்கும். அதே நேரத்தில் திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மக்கள் துன்பத்தை தான் கொடுப்பார்கள். மக்களுக்கு துன்பத்தை கொடுப்பார்கள், வீட்டு மக்களுக்கு இன்பத்தை கொடுக்கின்ற கட்சி தான் திமுக கட்சி. இன்னைக்கு வரலாற்றை புரட்டி பாருங்கள். எண்ணிக்கை 2019-20 100க்கு 52 பேர் உயர்கல்வி படிக்கக்கூடிய நிலையை உயர்த்தி சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு அரசாங்கம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக விளங்கிய அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். இந்த ஒரு துறை மட்டுமல்ல, மின்சாரத்துறை மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா 2011 தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது கடுமையான மின்வெட்டு. அம்மாவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு. நான் ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகளில் தடையில்லா மின்சாரம் வழங்குவேன் என்று சொன்னார்கள். அதுபோல 3 ஆண்டுகளில் தடையில்லா மின்சாரத்தை கொடுத்தார்கள். ஒரு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அப்படி ஒரு நாட்டிற்கு மின்சாரம் உயிர் போன்றது. எந்த அளவுக்கு மின்சாரம் தடையில்லாமல் கொடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி பார்க்க முடியும். அந்த வளர்ச்சியை கொடுத்ததும் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு அதிகமான மின் உற்பத்தியை பெருக்கி கொடுத்த காரணத்தினால்தான் உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற ஒசூர் இன்றைக்கு தொழிற்பேட்டை வளர்ந்திருக்கின்றது. புதிய புதிய தொழில் வருவதற்கு அதிமுக அரசாங்கம் போட்ட விதை மின் உற்பத்தி சாதனை படைத்தோம். உபரி மின்சாரத்தை உருவாக்கி சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு மின்தடை எப்பொழுது வரும் என்று எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்ற நிலையை பார்க்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மின் கட்டணம் உயர்த்தவில்லை, மக்கள் பாதிக்கவில்லை, விவசாயிகள் பாதிக்கவில்லை. வீட்டுக்கு பயன்படுத்துகின்ற மின்சாரம் இன்றைய தினம் 52% உயர்த்திருக்கின்றார்கள். வீட்டுக்கு பயன்படுத்துகின்ற மின்சாரம் 52% உயர்த்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நகர்ப்புறத்திலே வாழ்கின்ற மக்கள் 100% வீட்டு வரி உயர்த்திருக்கின்றார்கள். கடை வரி 150% உயர்த்திருக்கின்றார்கள். ஒரு பக்கம் மின் கட்டண உயர்வு, மறுபக்கம் வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, அதோட குடி தண்ணீர் வரி உயர்வு, அதற்கு மேல் குப்பை வரியும் போட்டு விட்டார். வரி வரி என்று வரி மேல் போட்டு, வரி மேல் மக்கள் மீது போட்டு பெரும் சுமையை சுமத்திய அரசாங்கம் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அதிமுக அரசாங்கம். இந்திய வரலாற்றிலேயே ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் இப்படிப்பட்ட சாதனை படைத்ததில்லை. அந்த சாதனையை படைத்தது அதிமுக அரசாங்கம் தான். அது மட்டுமல்ல, 6 மாவட்டங்களை பிரித்து அந்த மாவட்ட மக்களுக்கு நிர்வாக வசதி செய்து கொடுத்ததும் அதிமுக அரசாங்கம் தான். அதோடு 4 ஆண்டு காலத்தில் 6 சட்டக்கல்லூரியை கொண்டு வந்து அதிமுக அரசாங்கம் தான். ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த மாணவர்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக அதிகமான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்ததும் அதிமுக அரசாங்கம்.
பொறியியல் கல்லூரி கொண்டு வந்ததும் அதிமுக அரசாங்கம், பாலிடெக்னிக் கல்லூரி கொண்டு வந்ததும் அதிமுக அரசாங்கம், வேளாண்மை கல்லூரி கொண்டு வந்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஐடி கல்லூரி கொண்டு வந்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எந்த ஒரு மாநிலத்தில் கல்வி சிறக்கின்றதோ அந்த மாநிலம் உச்ச நிலையை அடையும். அதற்கு அடித்தளமாக விளங்குகிறது கல்வி.